Welcome to Job Confirm Alert. நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நாமக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்க வேலைவாய்ப்பு 2025ஆம் ஆண்டுக்கான பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா, டிஇஓ, எம்டிஎஸ், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் மொத்தம் ஏழு காலியிடங்கள் உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாமக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்க வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா, 10/12/2025லேருந்து 15/12/2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? தகுதியான நபர்களுக்கு ரூபாய் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 8500 முதல் 23,000 வரை சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். சரியா? குறைஞ்ச பட்ச கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. Eighth, any degree, BSc, diploma நாலு இதுக்கும் கோர்ஸ் சம்மந்தப்பட்டது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வேகன்சி இருக்குது. சரியா? வாங்க பார்ப்போம். நிறுவனம் பாருங்கள், நாமக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்கம். சரியா? பதவி பார்த்தீங்கன்னா DO, MTS, occupational therapist. தகுதி அதே தான், eighth, any degree, BSc, diploma, MSc. சரியா? வேகன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்க்க 8500 டு 23,000 மாதம் சொல்லியிருக்காங்க. வேலையிடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிடையாது, தபால் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10லேருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட்டு டிசம்பர் 15க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிருந்துருக்கணும். சரியா? தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்க்கு வந்து Bachelor of Master Degree in Occupational Therapist course முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்பெஷல் எடுகேட்டர் பாருங்க, Diploma or physical or Master Degree in Special Education முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா candidates must be pass eighth standard முடிச்சிருந்தாலே, pass ஆயிருந்தாலே தகுதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா any degree with a diploma in computer application course கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆடியாலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா bachelor degree in speech English language pathology course முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பதவி காலியிடம் என்னென்னு பார்ப்போம். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் எடுகேட்டர் ஒரு வேகன்சி, மல்டிபர்பஸ் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி இருக்குது. அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து ஆடியாலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சி. சரியா? அடுத்து சம்பளம் எவ்வளோ இது அப்படின்னு பார்க்க பார்ப்போம். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா மாதம் 23,000 சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் எடுகேட்டர் பார்த்தீங்கன்னா மாதம் 23,000 சொல்லியிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஒரு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 8500 சொல்லியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா 15,500 சம்பளம் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து ஆடியாலஜிஸ்ட் பாருங்கள், லாஸ்ட் 23,000 ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அதிகபட்ச வயது 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலம், நேர்முக தேர்வு மூலம் தான் தேர்வு முறை நடக்குது. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஃபீஸ் கிடையாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து அனுப்ப வேண்டிய, நீங்கள் தபால் அனுப்ப வேண்டிய முகவரியை பார்த்தீங்கன்னா, the District Health Officer, District Health Society, Collectorate Campus, Namakkal 63700 என்ற முகவரிக்கு நீங்கள் மறக்காமல் அனுப்புங்க தபால் மூலம். சரியா?